P M C நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்னன்னா மன்னிப்பு. மன்னிப்புன்றது என்ன அப்படின்னா, அது மனிதர்களுக்கு தேவையான மிக மிக அவசியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, எத்தனையோ விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க எதிர்கொள்றாங்க, பார்க்குறாங்க. சிலது வந்துட்டு சந்தோஷமானதா இருக்கும், சிலது வந்துட்டு துக்கமா இருக்கும், சிலது கசப்பா இருக்கும். சில விஷயங்கள் எப்பயுமே நினைச்சாலே நமக்கு புன்னகையை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நல்ல விஷயங்களை நாம எப்ப நினைச்சாலுமே அது நமக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடியது. ஆனால் நமக்கு ஏற்பட்ட கசப்பான விஷயங்கள், அதாவது எப்படி அப்படின்னா, நமக்கு நடந்த திட்டு, இல்லைன்னா வந்துட்டு நமக்கு நடந்த அவமானம், தோல்வி, இல்லைன்னா அவங்க நம்ம எப்பயுமே ஏளனமா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம திரும்ப திரும்ப நினைக்கும் போது நமக்கு என்ன வரும்? நமக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள் வரும். அப்போ நாம இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னா, இதுக்கு நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்னன்றதுன்னா மன்னிப்பு. மன்னிப்பு அப்படின்றது தான் நம்ம எல்லாத்துக்கும் வைக்கிற ஒரு முற்றுப்புள்ளி. மன்னிப்புக்கும் கர்மாக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு தொடர்ச்சின்றது இருக்காது. அதுதான் நம்ம செய்யற மன்னிப்புன்ற ஒரு செயல். அதே வந்துட்டு இல்ல அவங்க மேல நான் குரோதம், வெறுப்பு, பழி வாங்குற உணர்ச்சி, இது எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா இது நம்மளை என்ன செய்ய தூண்டும்னா அவங்களுக்கு எதிரான செயல்களை செய்ய தூண்டும். இப்படி நாம செய்யும் போது அது என்ன ஆகுது அப்படின்னா கர்ம வினைகளை நமக்கு எடுத்துட்டு வந்து தருது. கமா அப்படின்றத நம்ம போட்டுக்கிட்டே போனோம் அப்படின்னா அது நமக்கு என்ன தரும்? நமக்கு துன்பங்களை தான் மேன்மேலும் தரும். அதே வந்துட்டு முற்றுப்புள்ளியான மன்னிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா கர்ம வினையில இருந்து நம்ம விலகி தனித்துவமாக நிற்க முடியும். அப்போ நம்மளுடைய கர்மாக்கள் அப்படின்றது நமக்கு எளிதாக குறையக்கூடியது. பழைய கர்மாக்கள் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா இப்ப இருக்கிற கர்மாக்களை நாம எப்படி முடிச்சுக்கலாம் அப்படின்னா அவங்கள மன்னித்து விடுவது. இப்போ நாம நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, எல்லாரும் எங்களை எவ்வளோ வரு வருத்தத்துல தள்ளுறாங்க, அவங்களெல்லாம் நான் எளிதாக மன்னிச்சிடணுமா அப்படின்னா, கண்டிப்பாக என்றோ நாம் செய்த ஏதோ ஒரு விஷயத்தால் மட்டுமே இன்று அவர் நமக்கு இந்த செயலை செய்கிறார். அப்போ இப்போ நாம் அவங்கள மன்னிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு திரும்ப நமக்கு தொடராது. இல்ல நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னா இது தொடர்ச்சி தான். எப்பயுமே நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளும் வரை நமக்கு அது திரும்ப திரும்ப நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் இல்லையா? தமிழ்ல ஒரு பழமொழியும் இருக்கு, என்ன அப்படின்னா மறப்போம் மன்னிப்போம். அதாவது என்னைக்கு நம்ம மறந்து விடுறோமோ அப்பதான் நாமளும் மன்னிச்சு எல்லாத்தையும் பண்ண முடியும். மன்னிப்பு அப்படின்றது என்ன மாதிரி விஷயம்? ஆஹ் நான் இப்போ அவரை வந்துட்டு மன்னிச்சுட்டேன், அவர் செஞ்சது எல்லா விஷயத்தையும் நான் விட்டுட்டேன். ஆனா அவர் வர்ற இடத்துக்கு நான் வரமாட்டேன், அவர் இருந்தாருன்னா நான் அங்க இருக்க மாட்டேன், அவர் பேசும்போது நான் பேசும்போது யாரும் அவங்க கிட்ட பேசக்கூடாது, என்னோட நண்பர்கள் அவருக்கு நண்பர்களாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. இந்த மாதிரி செய்யறத அது முழுமையான மன்னிப்பு அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஆழ் மனதுல அவங்க மேல இன்னும் அந்த கோபம், வெறுப்பு, குரோதம் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கு. நாம என்னைக்கு முழு மனதாக அவர்களை மன்னிக்கிறோமோ அப்பதான் நாம் அந்த கர்மால இருந்து விலை விலகி வெளியே வர முடியும். அப்போ மன்னிப்புன்றது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, அவங்க செஞ்ச எல்லா விஷயங்களும் எனக்கானதில்லை, எனக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் அவர்கள் இதை செய்தார்கள், அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு நல்ல விஷயத்த கத்துக்கிட்டு அவங்கள விலகி வந்துடணும், மன்னிச்சு விட்டுறணும். இந்த செயலை செஞ்சது அந்த ஆத்மா தான், அந்த அந்த பர்சன் தான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இது வந்துட்டு நாம கத்துக்க வேண்டிய லெசனுக்காக அவர் இங்க கருவியா நின்னு நமக்கு செஞ்சாரு அப்படின்ற உண்மையை நாம உணர்ந்து அவங்கள முழு மனதாக ம மன்னிச்சுட்டு அவங்கள பார்க்கும் போதும் பழையபடி பேசுறதோ இல்ல அவங்க செய்யற எல்லா விஷயத்துக்கும் சரி நல்லதுன்னா நல்லதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்ல அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி சகஜமான இயல்பான நிலையில நாம இருக்கணும். இப்ப மன்னிக்கிறது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். நாம சப்போஸ் அவங்கள மன்னிக்கல அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு அவங்க மேல இருக்கிற கோபம் அப்படின்றது வளர்ந்துகிட்டே போகும். இது நமக்கு தேவையில்லாத மன உளைச்சலை தரும். இந்த மன உளைச்சல் என்ன வாயிலாக பிரச்சனைகளை நமக்கு கொண்டு வருது அப்படின்னா, உடல்நலை கோளாறுகள், அப்புறம் மன அழுத்தம், இந்த மாதிரி பிபி, சுகர் எல்லாமே வரும். நம்மளுடைய பாடியில ஏதாவது ஒண்ணு இருக்கிறதால அதை மித்த பெரிய பெரிய வியாதிகளையே நம்ம கிட்ட வந்துட்டு கொண்டு வந்து சேர்க்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல எல்லா ஒரு ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் வர ஒரு பிரச்சனை என்னன்னா ஸ்ட்ரெஸ், அதாவது மன அழுத்தம். இது எதனால வருது? ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற சில விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப யோசிக்கிறது, இல்ல திரும்ப திரும்ப அதையே அசை போட்டு கொண்டு இருக்கிறதால வரக்கூடிய விஷயங்கள். அதுவே அவங்கள நம்ம மன்னிச்சு விட்டுட்டோம்னா நம்ம எவ்வளோ பெரிய நோய்கள்ல இருந்து கூட தப்பிச்சுக்க முடியும். மன்னிப்புன்ற ஒரு சின்ன விஷயத்துல நாம பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்தே வெளியில வர முடியும். இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு யாரு அப்படின்னா நெல்சன் மண்டேலாவை சொல்லலாம். இப்ப அவருடைய குட்டி கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெல்சன் மண்டேலா வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த கருப்பினத்துல பிறந்தவர். அவர் வாழ்ந்த இடம் எப்படி அப்படின்னா, வெள்ளையர்கள் தனியாகவும் கருப்பு இரு நிறத்துல இருக்கிறவங்க எல்லாம் தனியாகவும் ஒரு கூட்டமா இருப்பாங்க. இந்த வெள்ளை நிறத்துல இருக்கிற எல்லாருமே வந்துட்டு அவங்கதான் உயர்ந்தவர்கள், கருப்பா இருக்கிறவங்க எல்லாருமே தாழ்ந்தவர்கள் அப்படின்ட்டு ட்ரீட் பண்ணுவாங்க. நெல்சன் வந்துட்டு நெல்சன் மண்டேலா என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தன்னுடைய இனத்திற்காக, அதாவது கருப்பினத்திற்காக, கருப்பு கலர்ல இருக்கும் அவங்களுக்காக இல்ல நாங்களும் மனிதர்கள் தான், எங்களுக்கும் இந்த சமுதாயத்தில் சம உரிமை இருக்கு அப்படின்றத எப்படியாவது பாடுபட்டாவது முன்னாடி கொண்டு வரணும். ஏன்னா அவங்க ரொம்ப சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அதுக்கு போராட்டத்தை முதல் முதலா அவர் தான் ஆரம்பிச்சாரு. எங்களையே எதிர்த்து நீ போராடுறியா அப்படின்ட்டு அவரை பல நா பல வருடங்கள் வந்துட்டு சிறைவாசியாக வச்சு சிறையில இவ்ளோ அவ்வளோன்னு இல்லை, அவ்வளோக்கு அவ்வளோ அவரை டார்ச்சர் செஞ்சு துன்புறுத்தி அவ்வளோ கொடுமைகளை அவங்களுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்களாம். வெளியில வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அவரு இல்ல, நான் இதே போராட்டத்தை தான் திரும்ப செய்வேன், ஆனா இப்ப நான் எப்படி செய்யணும்னா தனி மனிதனாக செய்யக்கூடாது, இதுவே நான் அரசியல்ல இருந்து நான் வந்துட்டு இந்த அதிகாரத்துல இருந்தேன் அப்படின்னா என்னால ஈஸியா செய்ய முடியும் இல்லையா, என்னுடைய மக்களுக்கு நான் நல்லது செய்ய முடியும் அப்படின்ட்டு அவர் அவருடைய வழியை மாத்திக்கிட்டு அவர் வந்துட்டு அந்த நாட்டை ஆள்றவராக வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, அவருடைய கருப்பினத்தவர்களை கூட என்ன நினைச்சாங்கன்னா, இனிமே வெள்ளை கலர்ல இருக்கிற எல்லாரையுமே வந்துட்டு இவர் வந்துட்டு சித்திரவதை செய்வாரு, அவங்களுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்க போறாரு, இவரை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க, இப்ப அவரும் அதே தான் செய்ய போறாரு, இப்போ நமக்கெல்லாம் சந்தோஷம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நெல்சன் மண்டேலா என்ன பண்ணாரு தெரியுமா? எல்லாருமே இங்க மனிதர்கள் தான், அவங்க செஞ்ச பாவம் அவங்களுடையதுதான், அதையே நானும் திரும்ப செஞ்சேன்னா எனக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு இங்க, அதனால நான் வந்துட்டு அந்த வழியில நான் போக மாட்டேன், எல்லாருக்கும் நான் நல்லது செய்யணுன்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன், அதே மாதிரிதான் இப்பயும் வந்துட்டு எல்லாருமே என் மக்கள் தான், இந்த நாட்டில் இருக்கும் எல்லோருமே என்னுடைய சகோதரர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஒயிட் அண்ட் பிளாக் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரேசிசம் அப்படின்றதையே முழுமையாக அழிச்ச ஒரு மனிதர் அவர் தான். அப்ப அதுக்கப்புறம் அவருடைய ஆட்சிக்கு பின்னாடி அங்க வெள்ளையர்கள் தனி கருப்பர்கள் தனி அப்படின்ட்டு எதுவுமே இல்லாம பாகுபாடு இல்லாம ஒரே சரிசமமான நிலைக்கு வந்து அவர் செஞ்சார். அவர் என்ன பண்ணார் அந்த இடத்துல, நானும் திரும்ப அதே தவறுகளை செய்தால் இங்க இருக்கிற பிரச்சனைகள் மென்மேலும் அதிகமாய்க்கொண்டேதான் போகும், திரும்ப இந்த வை வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் நான் போனதுக்கு அப்புறம் சண்டை அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும், இதை நான் முற்றுப்புள்ளியாக்க வேண்டும் என்றால் நான் அவர்களை மன்னித்து அவர்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும், அப்படி நான் வாய்ப்பளிக்கும் போதுதான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும் என்பதில் அவர் ரொம்ப தீவிரமாக உன்னிப்பாக இருந்தார். அதை தான் அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் செஞ்சாரு. அதனுடைய விளைவுதான் இன்று வரை அங்கு வந்துட்டு இந்த கருப்பர்கள் வெள்ளையர்கள் அப்படின்ற ஒரு பாகுபாடு பேதம் எதுவும் இல்லாமல் எல்லோரும் மனிதர்கள் தான் அப்படின்ட்டு எல்லாருமே ஃப்ரீயா இப்ப இருக்கிறாங்க. அவர் செஞ்ச ஒரே விஷயம் என்ன, அவங்கள மன்னிச்சு அவங்களையும் மனிதர்களாக மதிச்ச ஒரு விஷயம், அதாவது மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் அங்க செஞ்சாரு. அதனால அவருடைய அந்த ஒருத்தருடைய வாழ்க்கை மாறல, அந்த தலைமுறைகள் பல்லாயிர தலைமுறைகளுக்கும் இருக்கிற தலைமுறை அப்படின்றது தலையெழுத்து அப்படின்றது மாறி இப்ப வந்துட்டு எல்லாரும் சரிசமமாக வாழ்றார். அப்போ ஒருத்தருடைய மன்னிப்பு அப்படின்றது அவரை மட்டும் காப்பாற்றுவதில்லை, அவரை சுற்றியுள்ள எல்லோரையும் காப்பாற்றும் அப்படின்றது. அத்தகைய ஒரு உன்னதமான செயல்தான் மன்னிப்பு அப்படின்றது. ஒருத்தரை நீங்க மன்னிச்சு பாருங்க, அப்ப அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த மன நிறைவு, உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வரக்கூடிய அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்றத நீங்க ஒரு சின்ன விஷயத்துல பார்த்தாலே போதும். அதை நீங்க ருசி பார்த்தால் நீங்கள் திரும்பவும் விட மாட்டீர்கள். சொல்லுவாங்க இல்லையா, ருசி கண்ட பூனை அதிலிருந்து வராது அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் நாம மன்னிக்கிறதுன்றது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி முயற்சி செய்தால் போதும், பிறகு அதில் இருக்கும் ஆனந்தத்தை தெரிந்து கொண்ட பிறகு நம்மால் அதை விட்டு வெளியே வரவே முடியாது. Thank you. நன்றி.